இன்று சகோய் அவர்களை பார்க்க வந்திருக்கிறோம். ஆனால்
ம்
இப்போ நீங்கள் வந்து எல்லா சம்ம ஒரு தலைவர்களும் வந்து என்ன செய்வாங்க அப்படின்ட்டு
முதல்ல வந்து என்னுடைய தெய்வேந்திர குலத்துக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தெய்வேந்திர குலத்துக்கு ஃபுல்லாக ஒரு வணக்கம் சொல்லுங்கள்.
சார்ண்ணா, நீங்கள் ஏன் உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் மனிதர்களாக பார்க்காம தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் எதுக்காக வணக்கம் சொல்கிறீங்க?
எல்லா பேரையும் மனுஷனை தான் பார்க்குறோம், மிருகமாக ஒன்றும் பார்க்க கிடையாது, மனுஷனை தான் பார்க்குறோம்.
ம் அப்போ எதுக்காக தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும் வணக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க?
அது என் தம்பிகளுக்கு தான் வணக்கம் சொன்னேன்.
ம் சரி.
எல்லா பேரையும் தமிழராக பார்க்குறோம், தமிழாக நேசிக்கிறோம்.
ம் ம்
என் சமுதாயம், என் சாதின்னு ஒன்று இருக்குல்ல எனக்கு, அப்போ என் என் தம்பிகளுக்கு நான் வணக்கம் சொல்லணுமா இல்லையா?
ம்
புரியுதா இல்லையா?
அப்படிங்களா? ம்
ஆ என் தாய்க்கு பத்து பிள்ளை பிறக்கும், நான் அவங்கள்ட்ட அண்ணன் தம்பின்னு சொல்ல முடியும்.
சாப்ப ம் ம்
இன்னொருத்தன வாங்க தம்பி வாங்க தம்பி தம்பி உரிமை உரிமையில் பேச முடியும்.
ம்
அவன் வீட்டில் போய் சாப்பிட முடியாதுல்ல,
ஏன் சாப்பிட முடியாதுன்றீங்க?
அது எப்படி சாப்பிட ஓடுவேன்?
இப்போ நம்ம
உடம்புலாம் சோ அண்ணன் தம்பி பரவி கிடைக்கும்.
இந்த காலங்களில் எல்லா எல்லா சமூகத்துலேயுமே அண்ணன் தம்பி வந்துட்டாங்க இல்லையா?
தமிழ் தமிழ் மக்கள்னு சொல் அண்ணன் தம்பி இருக்கேன் இல்லைன்னு சொல்ல,
ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ட்டு ஒன்று வந்துடுது.
ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அது பழகினத்தானே ஃப்ரெண்ட்ஷிப்பு. பழகாமல் இருந்தால் இப்போ ஒருத்தர் மனுஷன் இருக்கேன் அங்கே இருக்கேன், அவன்கிட்ட போய் நீ சோறு விடு அப்படின்னு நீ எந்த ஊர்னு கேட்பான்ல நீ.
ம் ம்
ஆ இப்போ என் தாய் வீட்டு போய் நான் சாப்பிட முடியும்.
சரி.
ம்
இருந்தாலும் மற்ற ஆளுக சொல்கிறது நார்மலான உள்ள ஆளுக ஓகே.
ம் ம் நம்ம எல்லாத்தையும் நேசிப்போம், ஒன்றும் தப்பு இல்லையே.
நீங்கள் ஒரு தலைவராக இருக்கிறீங்க இல்லையா? தலைவராக இருக்கிற ஆள். ம்
எல்லாத்தையுமே நேசிப்போம்,
ம்
நேசிக்கணும் ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி, உங்கள் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இளைய த என்னிலும் இளைய தலைமுறைகள் வந்து நல்லா படிக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும்.
ம்
என்னென்னா காலகட்டங்கள் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. இனிமேல் வந்து வன்முறைக்கு காலங்கள் இல்லை. என்னிலும் இளைய தலைமுறைகள் வந்து நல்லா படித்து பேனாவை கையில் எடுக்கணும் அப்படின்ட்டு அண்ணன் தீபக் ராஜா சொன்னது போல், பேனாவை கையில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் படிக்காமல் பேனா கையில் எடுக்க முடியாது.
ம்
இப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம மணிமண்டபம் கட்டும்போது ஒரு வழக்கறிஞர்லாம் சேர்ந்து, மாற்று சமுதாய வழக்கறிஞர்லாம் சேர்ந்து ஒரு வழக்கு கொடுத்தாங்க.
சரி.
நம்முடைய வழக்கறிஞர்லாம் சேர்ந்து அவங்க ச அவங்க வேலை உண்டு அவங்க கொண்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இவர்கள் வழக்கு கொடுக்கும்போது என் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அது வெற்றி கண்ட வெற்றி கண்டாங்களா இல்லையா?
ம்
வெற்றி கண்டாங்களா?
சரி.
அது நல்ல நாட்டமா இல்லையா? அப்போ உண்மை ஒருபோது மறையாதா இல்லையா?
கண்டிப்பாக உண்மை என்று மறையாது.
ஒருபோது மறையாது, அப்படித்தானே?
ஆமாம்.
அதனால் வேண்டி என்றைக்கும் வந்து வாழ்ந்த இனம் தோக்காது. நீ வேணால் பொய் சொல்லிகிட்டே இருக்கலாம், எங்களை ஜெயிக்க முடியாது வரும்போதும், அதான் உண்மை.
ம்
சரியா? நீ அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம்.
சரி, நீங்கள் இந்த சமுதாயம் வந்து இப்படி சாதி உணர்வோடு இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஜாதின்னு ஒன்று பின்னாடி பே பேர்பட குத்தப்பட்டிருக்கல, அப்புறம் என்ன செய்ய முடியும்?
ஏன் இதை எல்லா சமுதாய தலைவர்களும் சேர்ந்து இதை ஏன்
தம்பி? நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அவனே எங்கே உங்கள்கிட்ட ரிசல்ட் கேட்குறான்ல,
இல்லை எல்லா சமுதாய தலைவர் இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா சமுதாய தலைவர்களுமே சேர்ந்து ஒன்றிணைஞ்சு அரசாங்கத்திட்டே சொல்ல முடியாதா, எங்களுக்கு சாதியே வேண்டாம்?
நீ என்ன கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு கேட்குறான்ல. ம் அதான் எல்லா எல்லா சமயம் அப்படி ஒத்து ஒத்து வருவேன்.
ம்
ம் எல்லோரும் எப்படி ஒத்து வருவேன்? அவன் வந்து ஆண்ட பரம்பரை அது பரம்பரைன்னு சொல்கிறான்ல, அப்புறம் எப்படி ஒத்து வருவேன்?
அப்போ தேவேந்திர குல வேளாளராக உங்களுக்கு அது சம்மதமா?
அதாவது நம்ம தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் ஜாதி பேர் நம்ம நெத்தியில் குத்தப்பட்டிருக்கு, அது ஒருபோதும் மறையாது.
ம்.
புரியுதா இல்லையா?
சரி. ம்.
அது ஒருபோதும் மறைய போகிறது கிடையாது. மறைஞ்சாலும் அவங்க விட போகிறதும் கிடையாது.
ம்.
நீ வந்து இன்னொருத்தர் சமுதாயத்துக்கு அண்ணன் போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாப்புல அவன் ஒன்றும் கவனி கடைசி வரைக்கும் பார்க்க போகிறது கிடையாது.
ம். சரி.
அந்த வன்மை எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும்.
ம்.
நான் என்ன சொல்கிறது, நம்ம பசங்கள்கிட்ட நல்லா படிக்கணும், நல்ல ஒரு லெவலுக்கு போகணும், குடிப்பழக்கத்தை செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது, நல்ல ஒரு லெவலுக்கு போகணும். உங்களுக்கு படித்து வேலை கிடைக்கலையா எங்களை மாதிரி ஆள்கிட்ட வாங்க, என்னிலும் மூத்தானே இருக்காக, நம்ம அவங்கள்ட்ட கூப்பிட்டு போவோம், யாரை பார்க்கணும் பார்ப்போம், வேலை வாங்கி கொடுப்போம். நம்ம அதான் சொல்கிறோம்.
ம். இப்போ படித்த இளைஞர்களுக்கெல்லாம் உங்களால் வேலை வாங்கி கொடுக்க முடியும்.
வரட்டும், நம்மகிட்ட வரட்டும் வரட்டும், நம்ம அதுக்குரிய ஆள்கிட்ட போய் பேசுவோம்.
ம். ம்.
ம் எந்த தகுதி பெற்றோ அதை போய் பேசுவோம். இப்போ நம்ம தங்கச்சி வந்து சென்னையில் கண்ணகி நகர்னு ஒரு ஏரியாவில் வந்து நம்ம தங்கச்சி வந்து மிகப்பெரிய ஒரு தங்கப்பதக்கம் பெற்றுச்சுல கபடி மேட்ச்சில், எல்லா பேரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்கல்ல.
ம். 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 ஆமாம் ஆமாம். ம்.
அது மாதிரி எல்லா பேரும் கிளம்பி வா, நல்லா திறமையில ஓடியா, ஓடி வந்து நீ பெரிய இடத்துக்கு போக மாட்டேன், என்ன மாதிரி ஒரு எலிமெண்ட் ஓடியா, நான் கூப்பிட்டு போகிறேன்.
ம்.
என்னை காட்டில் மோ அண்ணன் இருக்காங்கல்ல, அண்ணன் இருக்கார், அண்ணன் பரவை பாலா இருக்கார், அதுக்கு மேலே அண்ணன் ஜான்மெண்ட் இருக்கார், கூப்பிட்டு போவோம், பேசுவோம்.
ம். அண்ணன் யார் பேர்? ம். ம். ம்.
ம் என்ன போகுது, பேசி ஒரு முடிவுக்கு வருவோம், நல்ல ஒரு வேலைக்கு வாங்கி கொடுப்போம் பெண்ணருக்கு.
வேலை வாங்கி கொடுக்குற அளவுக்கு இது இப்போ நீங்கள் தயாராக இருக்கிறீங்க.
நம்ம செய்வோம், நம்ம செய்வோம், நம்மகிட்ட வரட்டும்.
ம்.
இப்போ அண்ணன் பாலா அண்ணனை பார்க்க முடியாட்ட கூட, அண்ணன் ஜான் பண்ணி அண்ணனை பார்க்க முடியாட்ட கூட நம்மளை மாதிரி ஆள்கிட்ட வரலாம்ல, நம்ம கூப்பிட்டு போக போகிறோம், கூப்பிட்டு போய் வேலை வாங்கி கொடுப்போம்.
ம். கண்டிப்பாக. ஆமாம்.
அந்த அளவுக்கு படிப்பு திறமைப்பட்டிருந்தால் நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம்.
சரி. இப்போ உங்கள் மக்களுக்கு வந்து நீங்கள் வேலை வாங்கி கொடுக்க தயார்.
ம் ஆமாம் ஆமாம், கவனம் செலுத்தணும்.
அவன் குடிக்கக்கூடாது கொள்ளக்கூடாது, நல்லா படிக்கணும்னு சொல்ல வரீங்க. ம்.
இளைய தலைமுறைகள் வந்து நம்ம சமூகத்தை காப்பாற்றணும்.
ம்.
அவன் சண்டை போட்டால் நம்ம போய் அவனை போய் ஒருத்தன் அடித்தா நம்ம சண்டை போட முடியும், அவ்வளோதான்.
ம்.
நம்மளை வெளியே கொண்டு வர அவன் படிப்பறிவு பட்டு தான் வெளியே கொண்டு வர முடியும்.
கண்டிப்பாக.
ஆ அவன் ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் வெளியே கொண்டு வர முடியும்.
ம்.
அப்போ அவனுக்கு தேவை படிப்பு தானே. இந்த காலத்தில் படிப்பு தான்.
ம்.
அரசியல் பலம் பெற்றிருக்கணும். அவன் இன்னும் அரசியல் பலம் வரல, ஆனால் கவனத்தில் கொண்டு படிக்கணும்னு சொல்கிறேன்.
சரி. பட்டியல் வெளியேற்றம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பாக வேணும் தானே. இப்போ நல்லதுன்னு சொன்னால் நாங்களே அடிமை இல்லைன்னு சொல்லிட்டோம் சொல்கிறோம்ல, அப்புறம் என்ன?
எதனால வேணும்னு சொல்கிறீங்க? ம்.
நாங்கள் வந்து ஒருபோதும் அடிமை இல்லை. ராஜராஜ சோழன் நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறோம்.
ப இல்லை, பட்டியல் இனத்தில் இருக்கும் போதே நீங்கள் வந்து பின்தங்கிய மக்களாக தானே இருக்கிறீங்க.
பின்தாங்கல்னு சொன்னால் அது பின்தாங்கல் கிடையாது.
ம்.
இவங்க நம்மளை அடக்கி வச்சது அவ்வளோது. பல சூழ்ச்சிகளில் வந்து அடக்கி வச்சது அவ்வளோது.
இல்லை, நான் வசதி ரீதியாக சொல்ல வரேன். வறுமை கோட்டு கீழே தானே இருக்கோம்.
வசதி ரீதியாக அதான் வேணாம்னு சொல்கிறோம்ல. நம்ம எங்களுக்கு வந்து எதுவுமே கவர்மெண்ட் சலுகை தேவையில்லை.
ம். ம்.
நான் நானும் நான் தெய்வந்திர குலம், எனக்கு எந்த கவர்மெண்ட் சலுகையும் தேவையில்லை, என்னை ஃப்ரீயாக விட்றா.
அப்போ பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு நோட்டு புக்கு கொடுக்குறது இப்போ.
அதான் அவனே சொல்கிறேன்ல, மாட்டு சம்பந்தக்காரன் வந்து சொல்கிறான்ல, என்ன சொல்கிறேன் அவன் சொன்னான், அவன் சொல்கிறேன்ட்டு அவன் அவன் பதிவு போட்டிருக்கேன்.
ம். ம். சரி. அப்போ ஸ்காலர்ஷிப் பணம்லாம் அந்த மாதிரிலாம் வேண்டாமா?
அவன் அவன் சொன்னானா, ஒரு வாத்தியார் சொன்னானா,
ம். ம்.
ஆண்ட பரம்பரையெல்லாம் உட்காந்துக்கிட்டு
ம்.
கொஞ்சம் கீழ்த்தரமான பரம்பரைலாம் கொஞ்சம் உட்காந்துரு, இது ஆண்ட பரம்பரைலாம் எந்திரிச்சு நெல், தாழ்பட்ட பரம்பரை உட்காந்துரு அப்படின்னு சொன்னானா.
சரி. எதுக்காக?
அப்போ இவன் எந்திரிச்சு கேட்டானா, நீ எங்களை மட்டும் எந்திரிச்சு நின்றுக்கிட்டு அவரை மட்டும் உட்கார சொல்லி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு எதுவும் ட்ரெஸ்லாம் கிடையாது, அவருக்கு ட்ரெஸ் எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னானா.
ம். சரி. ம்.
அதான் சொல்கிறேன். அவன் கேட்டானா, அவன் போய் எங்களை எங்களுக்கு மட்டும் ஒரு சலுகையும் கொடுக்க மாட்டேங்க, எங்களை எந்திரிச்சு நிற்க சொல்லிட்டு அவளை மட்டும் உட்கார வைக்க சொல்லிட்டு அவர் சலுகை கொடுக்கல என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவர் கொஞ்சம் பின்தாங்கி இருக்காது, அதுக்கான சலுகை கொடுக்குறோம், கவர்மெண்ட் சலுகை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு
அப்படிங்களா? ம். ம். சரி.
அப்படி சொன்னான் அவன். அப்போ வாத்தியாரே அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறேன் அவன். எனக்கு சாதி தெரியாது, வாத்தியார் எனக்கு சாதி சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எப்போ இருக்குது நம்ம அதை பார்த்து எப்படி பொறுமையாக இருக்க முடியும்?
அப்படி சொன்ன. ம்.
ம். அப்போ அவன் பொய்யானதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ நம்மளை உண்மையை பேசணுமா இல்லையா?
இல்லை, நோட்டு இப்போ ஸ்காலர்ஷிப் பணமெல்லாம் வர்றது உண்மை தானே?
கால்ஸ் பண்ணால் வர்றது உண்மைதான், அது அவங்களுக்கும் போகிறது உண்மைதான், அதையும் சொல்ல மாட்டேங்க.
ம்.
நமக்கு மட்டுமே வருதுன்னு சொல்கிறானே.
பிசியில் உள்ளவங்களுக்கும் வருதா?
ஆ
ம். பிசியில் உள்ளவங்களுக்கு இப்போ கம்மியான அமௌண்ட் தானே வருது, உங்களுக்கு அப்படி கிடையாது இல்லையா?
தம்பி நான் என்ன சொல்கிறேன், அது கம்மியாக வருது கூட வருது அது தேவையில்லை, வருதா வரலையா அதான் பேச்சு.
ம். அப்போ உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் பணமே வேண்டாம்ன்றீங்களா?
நீ ஒரு வாய் சோறு சாப்பிடு, அரை வாய் சோறு சாப்பிடு, தேவையில்லை.
இல்லை ஸ்காலர்ஷிப் பணமே தேவையில்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
சாப்பிட்டியா சாப்பிடலையா? யார் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறோம். எங்களுக்கு உரிமை தான் முக்கியம்.
ம்.
என் உரிமையை காட்டிலும் எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம். எனக்கு பிழைக்க முடியும் தம்பி, நான் விவசாயம் பண்ணுறேன், நான் விவசாயம் பண்ணேன், அறுவடை செய்கிறேன், நான் சாப்பிட முடியும்.
ம். ம்.
நீ எனக்கு வந்து உனக்கு எதுவும் தர வேண்டிய தேவையில்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். உன் சலுகை எனக்கு தேவையில்லை, என் உரிமையை கொடு.
விவசாயம் இல்லை, விவசாய விவசாயங்கிறது எல்லா சமுதாயத்தில் உள்ளவங்களும் பண்ணுறாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், எல்லா பேரும் பண்ணுறாங்க, எல்லா பேரும் பண்ணாலுமே தெய்வந்திரோட மக்கள் தான் இந்த உலகத்துக்கே சோறு போட்டவங்க.
ம். ம்.
ஆமாம், அது வரலாறு இருக்குது, எடுத்து படித்து பார்க்க சொல்லு.
அப்போ நீங்கள் தான் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் உலகத்துக்கு சோறு போட்டோம்னா மற்ற யாருமே உழைக்க தேவையில்லையே நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
அதுதான் உண்மை, அப்படி தான் இருக்குது வரலாறுல. எடுத்து வேணால் படித்து பார்க்க சொல்லு. இல்லை நீ வேணால் ஒரு முறை போய் படித்து பார்த்துட்டு வா, அதே சொல்லுவேன்.
ஆ.
புரியுதா?
வரலாறு அப்படி நான் எங்கேயும் படிச்ச இடத்துல எப்படி எங்கேயும் இல்லை, நான் கே கேட்டு தெரிஞ்சதுலையுமே இல்லை கிடையாது.
அதாவது பல்லட பள்ளர்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த பள்ளம் இடம்னு சொல்லிட்டு சீமா கூட அழகாக பேசிட்டு பார்ப்பல.
ம். ம்.
அவர்கள் தான் நம்ம உலகத்துக்கு சோறு போட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் விவசாயத்தை கற்றுக் கொடுத்ததே.
சீமான் தான் நின்று இல்லை, சீமான் தான் இல்லை, சீமான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பேசும்போது உங்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசுவார்.
எல்லா பேரும் போய் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அது எப்படி பேசிட்டு போட்டது வேறு விஷயம்.
ம்.
நம்ம மாதிரி இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் உனக்கு வந்து ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டேன், நீ செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம்.
அப்போ என்கிட்ட தானே கற்றுக்கிட்டு போனேன்,
ம்.
நான் தான் முதல்ல கற்றுக் கொடுத்ததே உனக்கு.
சரி
நீ அதுக்கப்புறம் நீ செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டே, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உங்களை யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போனேன்?
சரி. நீங்கள் இப்போ தேவேந்திர குல வேளாளர் வந்து எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகை இருக்கீங்க?
ஒன்று ஒன்று ஒன்றும் சொல்ல வேணாம், அதெல்லாம் அது மக்கள் தொகை அதிகமாக அது வேறு விஷயம்.
எவ்வளோ மக்கள் தொகை இருக்கீங்க சொல்லுங்கள். ம்.
நான் என்ன சொல்கிறேன்,
அப்போ ஏன் உங்களில் யாரும் ஒரு எம்எல்ஏ எம்பி வர முடியலையே? எதனால்?
அதுதான் அதுதான் சூழ்ச்சிகள், அரசியல் சூழ்ச்சி. அது
அரசியல் சூழ்ச்சியாக உங்களோட ஒற்றுமை கிடையாது அதுதான்.
அது ரெண்டும் சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
ம்.
நம்முடைய ஒற்றுமை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏன் கிருஷ்ணசாமி நின்றார்ல,
கிருஷ்ணசாமி நின்றார் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் எடுத்து பேசணும்.
சான்மாண்டி நின்றார், ஏன் நீ உங்களால் ஜெயிக்க வைக்க முடியல?
அதான் சொல்கிறேன்ல, ஒற்றுமை இல்லாத காரணம் தான், வேறு ஒன்றும்.
ம். எதனால அந்த ஒற்றுமை இல்லை? தலைவர்கள் சரியில்லைன்றதுனாலயா? இல்லை உங்கள்கிட்ட இயல்பாகவே ஒற்றுமை கிடையாதா?
தலைவருக்குள்ளேயே ஒரு ஈகோ, மக்கள்கிட்ட ஒற்றுமையாக தான் இருக்குது.
ம். சரி.
தலைவர்கிட்டே ஒரு ஈகோ, அவங்களுக்குள்ளேயே அவங்க பிடிக்கல, அவங்களுக்குள்ளேயே இவங்க பிடிக்கல, அது வேறு விஷயம், அது மாதிரி பேசக்கூடாது.
சரி.
அதை அப்படியே கடந்து போகட்டும், அதை விட்டுறணும்.
ம்.
இனி வரும் நாட்களில் அவர்களை கடந்து சில நம்மளுடைய அண்ணன்மார்கள் நமக்கு வந்து தலைமை தாங்க ரெடியாக இருக்காங்க.
ம்.
நம்ம அதை பற்றி தான் பேசணும்.
ம்.
புரியுதா?
சரி.
மாட்டு சமயத்தில் சில பேர்கள்லாம் இருந்தாங்க, அவங்களாம் மறையா மறைஞ்சு போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ புதுசு புதுசாக முளைச்சி வராங்க.
சரி.
அது மாதிரி நம்மளும் புதுசாக முளைப்போமே.
அப்படி சொல்ல வரீங்களா?
ஆ, இப்போ மாட்டு சமயத்தில் நிறையா பேர் இருந்தாங்க.
ம். இப்படி சாதியை வளர்த்துக்கிட்டே நம்ம தலைவர் தலைவர்னு இப்படி முளைச்சிக்கிட்டு போனீங்கடா, யார் தான் இப்போ வந்து இந்த சாதியை ஒழிக்கிறது?
ம். சாதியை ஒழிக்க இறைவன் தான் வரணும்.
இப்போ தியாகி இம்மானுவேல் சேகரனே வந்து சாதியை ஒழிக்கிறதுக்காக தானே பாடுபட்டார்.
ஆமாம்.
உங்கள் சமுதாயத்து தலைவராக கிடையாது.
ம்.
அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து அவரோட பின்வழியில் செல்லாமல் நீங்கள் வந்து நான் சமுதாய தலைவர், எங்கள் சாதி தலைவர் அப்படின்ட்டு எதுக்காக போகிறீங்க?
சாதியை ஒழிக்க போராடல அவர், தன் மக்களுக்காக போராடினார்.
ம்.
எளிய மக்களுக்காக வேண்டி.
சரி. தாம் மக்களுக்காக போராட இல்லை, தாம் மக்களுக்காக போராடுனா ஆ.
என் மக்கள் எல்லா மக்களும் போராடினார். அதாவது எளிய மக்களுக்கு போராடினார். எளிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர் போராடினார். என்ன போராடினார் அப்படின்னு சொன்னால், என் மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடினார்.
ம். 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 சரி.
அதுக்காண்டி ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடல அவர். வந்து என் மக்களை ஏன் அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடினார்.
என் மக்கள்னா எந்த மக்கள்?
தேவேந்திரகுல மக்கள்
அப்போ இளம்பாடலில் வந்து அருந்ததியர் மக்களுக்காக போராடினதா சொல்கிறாங்க இல்லையா?
அதெல்லாம் நிறையா விஷயத்துக்கு போராடுக்கார். எல்லா மக்களும் போராடுக்கார் அவர்.
ம்.
அது விரிவாக்கம் பேச போனால் நிறையா விஷயங்கள் வரும்.
ம்.
அது இப்போ தேவையில்லை, சில ஒரு இதில் பேசுவோம்.
சரி.
ஆமாம்.
இப்போ உங்களுடைய என்ன காரணத்துக்காக இப்போ வந்து நம்ம மீடியாவுக்கு வந்தீங்க?
நம்ம வந்து என்னுடைய இளைஞர் தலைமுறைகள் நல்லா படிக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நம்முடைய அவங்க குடும்பத்தை உழைச்சி நல்லா பாதுகாத்துக்கணும், பிள்ளைகள் வந்து குடிக்கக்கூடாது, மதுபானத்தை கையில் எடுக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது.
ம். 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 ம்.
என்னுடைய என்னுடைய தலைமுறைகள் வந்து இளைய தலைமுறைகள் வந்து நல்லா அறிவு ஞானத்தோடு வளரணும். எனக்கு அதுதான். ஏன்னு சொன்னால் இந்த காலங்கள் வேறு மாதிரி போயிட்டுருக்கு.
ம். சரி.
இது நம்ம ச நம்முடைய இளைய தலைமுறை நம்ம சமயத்தை காப்பாற்றிக்கணும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரியுதா?
ம்.
இப்படி எல்லாருமே உனக்குன்னு எனக்குன்னு போயிட்டு இருந்தால் நம்மளை ஒழிக்கணும் அவன், அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆமாம், நான் தான் சொல்கிறேன். புரியுதா இல்லையா?
கண்டிப்பாக. சரி, அவன் அவன் சொல்கிறீங்களா, அது யார்?
ஆமாம்.
உங்களை ஒடிக்கிடுவான் அடிக்கிடுவான்றா அது யார் அப்படிங்களா?
அது சொல்லக்கூடாது. அது அவன் அப்படி தான் சொல்கிறேன், அப்போ நம்ம அப்படி சொல்ல மாட்டீங்க. ஆ, அவன் சொல்லும்போது நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஆ, அவன் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் நம்ம சொல்லுவோம்.
ம். அவங்கண்டா அது யார்?
அதான் சொல்லுவோம். அவன் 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 பேர் சொல்லும்போது நம்ம பேர் சொல்லுவோம்.
சரி சரி.
ம். இப்போ தம்பி வந்து என் பேரை சொன்னேன்னா உன் பேரை சொல்லுவேன்.
ம்.
அவன் பேர் சொல்ல மாட்டேங்கான்ல, அப்போ நான் எப்படி பேர் சொல்லுவேன்?
ம்.
அவன் பேர் சொல்லுவேன், பேர் சொல்லுவோம்.
சரி.
ம்.
இப்போ உங்கள் சமுதாய தலைவர் நீங்கள் எல்லாரும் தலைவர்மார்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கிறீங்க.
தெளிவாக நம்ம அதாவது எங்களையும் மூத்த தலைவர்கள் வந்து அவருடைய பிளானிங் எப்படி, நாங்கள் இப்போ வந்த இளைய தலைவர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கோம்.
ம்.
ஒற்றுமையாக இருந்தாலும் இளைய தலைமுறைகள் வரும்போது நாங்கள் எப்படி அணுகுமுறை பண்ணுவோம், கூட்டி சேர்ப்போம்.
ம்.
நம்முடைய தம்பிகள் ஒரு படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அண்ணே நான் அதை படிச்சிருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் நம்ம மேற்கொண்டத்தில் பேசுவோம்.
ம். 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 ம்.
அண்ணன் மாதிரி ஆளுகள்கிட்ட பேசி அதுக்கு ஒரு ஆலோசனை பண்ணுவோம். ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போவோம். வேறு ஒன்றும் கிடையாது.
சரி.
ம். அதுக்கு நான் இருக்கேன்.
அது உறுதியாக நான் இருக்கேன்.
ம்.
ஆமாம், வர சொல்லுங்கள், நம்ம கூப்பிட்டு போவோம். அவனை கூட்டி கொண்டு போய் அண்ணன் அறிமுகப்படுத்துவோம். அண்ணன் இந்த மாதிரி படிப்பு பெற்றிருக்கேன், இந்த மாதிரி தேர்வு பெற்றிருக்கேன், அவன் இதில் ஜெயிச்சு வந்திருக்கேன், இவன் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கேன், இதுக்குரிய வழியை நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க.
சரி, ஓகே. அப்போ இதோட நம்ம உரையை முடிச்சுக்கலாமா?
சரி, நல்லது. நன்றி, வணக்கம்.